நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் R S K V YouTube channel.
உங்கள் அனைவருக்கும் எங்கள் ஆர்எஸ்கேவி டிவி சேனலின் அன்பு வணக்கங்கள். இந்த புத்தகத்தின் பெயர் வெற்றிக்கு வழிகாட்டும் பொது அறிவு களஞ்சியம், மனோரமா இயர்புக் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ஆத்ம நிர்பார் பாரத், இந்தியாவை உருமாற்றும் மந்திரச் சொல். இந்த புத்தகத்தை வாசிப்பவர் நான் உங்கள் திருமதி ரமா சதீஷ்குமார். இந்த ஆடியோவை உங்களுக்கு வழங்குவது உங்கள் ஆர்எஸ்கேவி டிவி சேனல். நீங்கள் போன ஆடியோவில் உலகின் புகழ்பெற்ற மைதானங்கள் கேட்டு இருப்பீர்கள். அதனைத் தொடர்ந்து டென்னிஸ் கேட்போம். டென்னிஸ் பிரெஞ்சு ஓபன் ஆண்கள் பிரிவு செர்பியாவின் நோவாக் ஜோகோவிச்சை ஆறு ஆறிலிருந்து ஜீரோ, ஆறு ரெண்டு, ஏழு அஞ்சு என்ற ஸ்கோர் கணக்கில் வென்று பிரெஞ்சு ஓபன் சாதனையை எட்டிப்பிடித்தார் நடால். இது நடாலின் பதிமூன்றாம் பிரெஞ்சு ஓபன் வெற்றி, தொடர்ச்சியான நான்காம் பட்டம். மிக அதிகம் ஒற்றையர் கிராண்ட் ஸ்லாம் பட்டங்கள் பிராக்கெட்டில் இருபது பட்டங்கள் வென்ற வீரர் என்னும் ரோஜர் பெடரரின் சாதனையை தொட்டார் ராஃபேல் நடால். பெண்கள் பிரிவு போலந்து நாட்டைச் சேர்ந்த பத்தொன்பது வயதுள்ள இகா சியாம்தெக் என்பவரே இவ்வருடத்தின் பிரெஞ்சு ஓபன் வெற்றியாளர். அமெரிக்காவின் சோபியா கெனினை வென்ற இகாவின் முதல் பிரெஞ்சு ஓபன் வெற்றி இது. ஸ்கோர் பிராக்கெட்டில் ஆறுலேருந்து நான்கு, ஆறுலேருந்து ஒன்று. கிராண்ட் ஸ்லாம் ஒற்றையர் பட்டம் வெல்லும் முதல் போலந்து வீராங்கனை இகா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் பட்டம் வென்ற மோனிகா செலசுக்கு பின் பிரெஞ்சு ஓபன் மகுடம் சூடும் மிக வயது குறைந்த பெண் இகா. அமெரிக்கா ஓபன் அமெரிக்கா ஓபன் ஆண்கள் பிரிவு ஆஸ்திரேலியாவின் டொமினிக் தீம் ஆண்கள் ஒற்றையர் போட்டியில் ஜெர்மனியின் அல அலெக்சாண்டர் ஸ்வரெக்கை தோற்கடித்தார். ஸ்கோர் ரெண்டு ஆறு, நாலு ஆறு, ஆறு நாலு, ஆறு மூணு, ஏழு ஆறு. பெண்கள் பிரிவு ஜப்பானின் நவோமி ஒசாகா விக்டோரியா அசரங்காவை வென்று பெண்கள் ஒற்றையர் பட்டம் வென்றார். ஸ்கோர் ஒன்று ஆறு, ஆறு மூணு, ஆறு மூணு. ஒசாகாவின் மூன்றாம் கிராண்ட் ஸ்லாம் வெற்றி இது. ஆஸ்திரேலிய ஓபன் ஆண்கள் பிரிவு செர்பியா வீரர் நோவாக் ஜோ ஜோகோவிச் ஆண்கள் பிரிவில் பட்டம் வென்றார். விறுவிறுப்பான ஆட்டத்தின் முடிவில் ஆஸ்திரிய வீரர் டொமினிக் தீமை தோற்கடித்த ஜோகோவிச்சின் எட்டாம் ஆஸ்திரேலிய ஓபன் வெற்றி இது. ஸ்கோர் பிராக்கெட்டில் ஆறு நான்கு, நான்கு ஆறு, ரெண்டு ஆறு, ஆறு மூணு, ஆறு நாலு. பெண்கள் பிரிவு அமெரிக்காவை சேர்ந்த சோபியா கெனின் முன்னாள் உலக ஒன்றாமிட பிராக்கெட் டாப் சீட் வீராங்கனை கர்பின் முரு முகுருசா என்பவரை வென்று ஆஸ்திரேலிய ஓபன் பெண்கள் ஒற்றையர் பட்டம் வென்றார். ஸ்கோர் பிராக்கெட்டில் நான்கு ஆறு, ஆறு ரெண்டு, ஆறு ரெண்டு. விம்பிள்டன் ரத்து. உலக டென்னிஸின் மிகப் பெரிய விளையாட்டு திருவிழாவாக கருதப்படும் விம்பிள்டன் போட்டிகள் நடைபெறாமல் ரெண்டாயிரத்து இருபது கடந்து சென்றது. ஜூன் இருபத்தி ஒன்பது முதல் ஜூலை இருபத்தி ஒன்று வரை நடைபெறவிருந்த நூற்று முப்பத்தி நான்காம் விம்பிள்டன் டென்னிஸ் டூர்னமென்ட் ரத்து அறிவிப்பு ஏப்ரல் ஒன்றாம் தேதி வெளியானது. இரண்டாம் உலகப் போருக்குப் பின் பிராக்கெட்டில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்து விம்பிள்டன் ரத்து செய்யப்படுவது இது முதல் முறை. மரியா ஷரபோவாவுக்கு பிறகு பிராக்கெட்டில் இருபது வயது ஆஸ்திரேலிய ஓபனை வெல்லும் வயது குறைந்த வீராங்கனை சோபியா பிராக்கெட்டில் இருபத்தி ஒரு வயது எண்பது தினங்கள். இரட்டையர் பிரிவு. இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த அமெரிக்க வீரர் ராஜீவ் ராம் ஆண்கள் இரட்டையர் பட்டம் வென்றது இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தது. பிரிட்டனின் ஜோ சாலிஸ்பரி இணை வீரர். ஸ்கோர் பிராக்கெட்டில் ஆறு நான்கு, ஆறு ரெண்டு. ஏ டி பி கோப்பை. சிட்னியில் நடைபெற்ற முதல் ஏ டி பி கோப்பை டென்னிஸ் டூர்னமென்ட்டை செர்பியா வென்றது. இருபத்தி நான்கு நாடுகள் பங்கெடுத்த இந்த டூர்னமென்ட்டில் நொவாக் ஜோகோவிச் தலைமை வகித்த செர்பிய அணியும் ரஃபேல் நடால் தலைமை வகித்த ஸ்பெயின் இறுதிப் போட்டியில் மோதின. ஆயிரம் வெற்றிகள் ஆயிரம் வெற்றிகளுடன் நடால் ஆண்கள் டென்னிஸில் ஆயிரம் போட்டி வெற்றிகளை சாத்தியமாக்கிய நான்காவது வீரரானார் வீரரானார். ஸ்பெயின் ஆட்டக்காரர் ரஃபேல் நடால் பாரிஸ் மாஸ்டர்ஸ் சாம்பியன்ஷிப்பில் தனது நாட்டை சேர்ந்த பெலிசியானோ லோப்ஸ் லோபஸை பிராக்கெட் நான்கு ஆறு, ஏழு ஆறு, ஆறு நான்கு வென்று நடால் இந்த வரலாற்று சாதனையை தொட்டார். நடாலுக்கு முன்பு இந்த சாதனை நிகழ்த்தியவர்கள்: ஜிம்மி கானர்ஸ் ஆயிரத்து இருநூற்று எழுபத்தி நான்கு வெற்றிகள், ரோஜர் ஃபெடரர் ஆயிரத்து இருநூற்று நாற்பத்தி ரெண்டு வெற்றிகள், இவான் லெண்டன் ஆயிரத்து அறுபத்தி எட்டு வெற்றிகள். அம்மாவின் வெற்றி. ஹோபார்ட் சர்வதேச கோப்பை இரட்டையர் பட்டம் வென்ற சானியா மிர்சா உலக அம்மாக்கள் அனைவருக்கும் பெருமை சேர்த்தார். தனது முப்பத்தி மூன்றாம் வயதில் இரண்டு வருடம் மூன்று மாதங்கள் நீண்ட இடைவெளிக்கு பிறகு அரங்கேற்றம் குறித்த முதல் டோர்னமென்ட்டிலேயே வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் வீராங்கனை நாதியா கிஷ்னோகி சக ஆட்டக்காரி. ஸ்கோர் பிராக்கெட்டில் ஆறு நாலு, ஆறு நாலு. வாலிபால். தேசிய சீனியர் வாலிபால் பெண்கள் பிரிவில் கேரளம் ரயில்வேயை தோற்கடித்து மகுடம் வென்றது. ஆண்கள் பிரிவில் பட்டம் வென்ற அணி தமிழ்நாடு. தேசிய ஜூனியர் வாலிபால் இளம் பெண்கள் பிரிவில் வங்காளம் கேரளத்தை தோற்கடித்தது. Table tennis open ஓமன் ஓபன் சர்வதேச டேபிள் டென்னிஸ் கூட்டமைப்பின் ஓபன் ஓபன் ஓமன் ஓபன் மகுடம் சூடினார் சரத் சும் கமால் பிராக்கெட் முப்பத்தேழு வயது. உலக தரப்பட்டியலில் முப்பத்தி எட்டாம் இடத்திலுள்ள சரத் இறுதிப் போட்டியில் போர்ச்சுகலை சேர்ந்த மார்கோஸ் ஃப்ரெட்டஸை வென்றார். ரொனால்டோ நூறு கோல்கள். போர்ச்சுகீசிய கால்பந்தாட்ட இதிகாசம் கிறிஸ்டியானோ ரொனால்டோ சர்வதேச கால்பந்தில் நூறு கோல்களை நிறைவு செய்தார். யுவேஃபா நேஷன்ஸ் லீக்கில் சுவீடனுக்கு எதிரான போட்டியில் ஸ்டோக்ஹோமில் இந்த சரித்திர சாதனை நிகழ்த்தியது. இத்துடன் நூறு கோல்களை நிறைவு செய்த இரண்டாவது கால்பந்து வீரர் என்னும் சிறப்பு பெறுகிறார் ரொனால்டோ. பிராக்கெட்டில் நூறு கோல்களை தொட்ட முதல் ஐரோப்பிய வீரர் ரொனால்டோ. மெஸ்ஸி எழுநூறு கோல்கள். அர்ஜென்டினா மற்றும் பார்சிலோனாவின் அதிரடி ஆட்டக்காரர் லயனல் மெஸ்ஸி தனது கேரியரில் எழுநூறு கோல்களை பூர்த்தி செய்தார். ஸ்பானிஷ் லாலிகாவில் அத்லெட்டிகோ மாட்ரி மாட்ரிட்டுடனான மாட்ரிட்டுடனான போட்டியில் மெஸ்ஸியின் இந்த வரலாற்று சாதனை. கால்பந்து சாதனைகளை அதிகாரப்பூர்வமாக சேகரித்து பாதுகாக்கும் சர்வதேச அமைப்பு ரெக்கார்ட் ஸ்போர்ட் சொக்கர் ஸ்டேடியேஷன் ஸ்டேடிஸ்டிக்ஸ் ஃபவுண்டேஷன். இதன் கணக்குப்படி உலக கால்பந்தின் எக்காலத்திலும் மிக அதிக கோல்கள் அடித்த வீரர் ஜோசப் பிகான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று நாற்பத்தி ஒன்பது காலகட்டத்தில் ஆஸ்திரியா செக்கோஸ்லோவேக்கியா நாடுகளின் ஸ்ட்ரைக்கர். மொத்தம் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி எட்டு கோடுகள் கோல்கள். கால்பந்து ஐந்து மகுடங்களுடன் பயர்ன் மியூனிக் இந்த சீ சீசனில் இரு ஐந்து மகுடங்கள் என்னும் அபூர்வ வெற்றியுடன் ஜெர்மனியின் கிளப் பயர்ன் மியூனிக் வரலாறு வரலாறு படைத்தது. UEFA Championship League, Bundesliga, Germany கோப்பை, யுவேஃபா சூப்பர் கோப்பை, ஜெர்மனி சூப்பர் கோப்பை போன்றவற்றை மியூனிக் வென்றது. ஸ்பானிஷ் லீக் கோப்பை ரயல் மாட்ரிட். ரெண்டாயிரத்து பதினேழுக்கு பிறகு முதல் முதலாக ரயல் மாட்ரிட் ஸ்பானிஷ் லீக் கால்பந்து கோப்பை வென்றது. பொது முடக்கத்துக்கு பின் தொடர்ச்சியாக பத்து வெற்றிகள் பெற்று ரயல் இந்த மகுடம் சூடியது. இங்கிலீஷ் பிரீமியர் லீக் லிவர்பூல் வெற்றி. முப்பது வருட இடைவேளைக்கு பின்பு இங்கு இங்கிலீஷ் பிரீமியர் லீக் பட்டம் வென்றது லிவர்பூல். ஏழு ஆட்டங்கள் எஞ்சியிருக்கும் நிலையிலேயே லிவர்பூல் தம் தனது மகுடத்தை உறுதி செய்தது. புள்ளிகள் லிவர்பூல் தொண்ணூற்றி ஒன்பது, மான்செஸ்டர் எண்பத்தி ஒன்று. இத்தாலிய கோப்பை இத்தாலிய கோப்பையை நாப்போலி வென்றது. யுவென்டஸ் அதிரடி வீரர் கிறிஸ்டியானோ ரொனால்டோ ஜொலிக்காமல் போன இறுதிப் போட்டியில் யுவென்டஸ் அணியை பெனால்டி ஷூட் அவுட்டின் மூலம் நான்கு ரெண்டு என்ற கணக்கில் தோற்கடித்தது நாப்போலி அணி. சர்வதேச கால்பந்து கோல் வேட்டையில் முன்னணி வீரர்கள் அலி தேயி பிராக்கெட் ஈரான் நூற்றி ஒன்பது கோல்கள். கிறிஸ்டியானோ ரொனால்டோ போர்ச்சுகல் பிராக்கெட்டில் போர்ச்சுகல் நூற்றி ரெண்டு. ஃபெரெங்க் புஸ்காஸ் பிராக்கெட்டில் ஹங்கேரி எண்பத்தி நான்கு. காட்ஃப்ரே சிதாலு பிராக்கெட்டில் சாம்பியா எழுபத்தி ஒன்பது. ஹூசைன் சயீத் பிராக்கெட்டில் இராக் எழுபத்தி எட்டு. பிலே பிராக்கெட்டில் பிரேசில் எழுபத்தி ஏழு. பிக் சிட்டி இங்கிலீஷ் கால்பந்து கிளப் மான்செஸ்டர் சிட்டியின் உரிமையாளர்களான சிட்டி கால்பந்து குரூப்புக்கு பிராக்கெட்டில் சிட்டி ஃபுட்பால் குரூப் சிஎஃப்ஜி சொந்தமாக இனி பத்து கால்பந்து அணிகள். உலகின் பல பகுதிகளிலும் உள்ள கால்பந்து கிளப்புகளின் பங்குகளை வங் வாங்கி குவிக்கும் அபுதாபி வணிக குழுமம் பிரான்சின் இரண்டாம் டிவிஷன் கிளப்பான எஸ்டாக் ட்ரோஸை அண் அண்மையில் வாங்கியது. ஐக்கிய அமீரகத்தின் தந்தை ஷெய்க் ஷாயித் பின் சுல்தான் அல் நஹ்யானின் மகன் ஷெய்க் மன்சூர் பின் லா ஷாயித் அல் நஹ்யான் என்பவருக்கு சொந்தமானது சிட்டி கால்பந்து குரூப். இதன் கட்டுப்பாட்டிலுள்ள பத்து கிளப்புகள் மான்செஸ்டர் சிட்டி பிராக்கெட்டில் இங்கிலாந்து, நியூயார்க் சிட்டி பிராக்கெட்டில் அமெரிக்கா, ஜிரோனா சிட்டி பிராக்கெட்டில் ஸ்பெயின், மெல்பர்ன் சிட்டி பிராக்கெட்டில் ஆஸ்திரேலியா, மோன்டேவீடியோ சிட்டி பிராக்கெட்டில் உருகுவே, சிச்சுவான் ஜியூனியம் பிராக்கெட்டில் சீனா, யோகோஹாமா மரினோஸ் பிராக்கெட்டில் ஜப்பான், மும்பை சிட்டி பிராக்கெட்டில் இந்தியா, லொம்மல் எஸ்கே பிராக்கெட்டில் பெல்ஜியம், எஸ்டாக் ட்ரோயிஸ் பிராக்கெட்டில் பிரான்ஸ். மோகன் பகான் ஏடிகே இணைப்பு. ஆசியாவின் மிக பழமையான கால்பந்து கிளப்பான கொல்கத்தா மோகன் பகான் கிளப்பும் ஐஎஸ்எல் கால்பந்து கிளப்பான ஏடிகேயும் ஒன்றிணைந்தன. ஏடிகேயின் உரிமையாளரான ஆர்பிஎஸ்ஜி குழுமம் மோகன் பகான் கிளப்பின் எண்பது சதவிகித பங்குகளை விலைக்கு வாங்கியதை அடுத்தே இந்த இணைப்பு. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது ஆகஸ்ட் பதினெட்டு இல் கொல்கத்தாவில் துவங்கப்பட்ட மோகன் பகான் நாட்டின் பல முக்கிய சாம்பியன்ஷிப்புகளில் பலமுறை வெற்றி கனியை சுவைத்த கிளப்பாகும். கல்கத்தா லீக் பிராக்கெட் முப்பது தடவைகள், டியூரந்த் கோப்பை பிராக்கெட்டில் பதினாறு தடவைகள், ரோவர்ஸ் கோப்பை பிராக்கெட்டில் பதினான்கு தடவைகள், ஐஎஃப்ஏ ஷீல்டு பிராக்கெட்டில் இருபத்தி ரெண்டு தடவைகள், ஃபெடரேஷன் கோப்பை பிராக்கெட்டில் பதினான்கு தடவைகள். கட்டுப்பாடுகளுடன் ஐஎஸ்எல். இந்தியாவின் மிகப்பெரிய விளையாட்டு திருவிழாவாக மாறிய Indian super league I S L கால்பந்து போட்டியின் ஏழாம் சீசன் இரண்டாயிரத்தி இருபது நவம்பர் இருபதில் துவங்கியது. கோவிட் கட்டுப்பாடுகளுடன் கோவாவில் மூடப்பட்ட மைதானங்களுக்குள் போட்டிகள் நடைபெற்றன. பட்டோர்டா நேரு மைதானம், வாஸ்கோ திலக் நகர் மைதானம், பம்போலிம் ஜிஎம்சி மைதானம் போன்றவற்றில் போட்டிகள் நடைபெற்றன.
ஆட்ட வீரர்கள், அதிகாரிகள், போட்டி அமைப்பாளர்கள், தொலைக்காட்சி குழுமங்க குழுக்கள் போன்ற அனைவரும் பல்வேறு ஹோட்டல்களின் பயோ செக்யூர் பபுள் அமைப்பிற்குள் தங்க வைக்க தங்க வைக்கப்பட்டனர். கொல்கத்தாவை சேர்ந்த வலிமையா வலிமையா அணி வலிமையா அணிகளான ஏடிகே மோகன் பகானும் ஈஸ்ட் பெங்காலும் இந்த போட்டிகளில் அரங்கேற்றம் செய்து குறிப்பிடத்தக்கது அரங்கேற்றம் செய்வது குறிப்பிடத்தக்கது. Badminton Premier Badminton League Bangalore Raptors Premier Badminton League பட்டத்தை வென்றது. இறுதிப் போட்டியில் நார்த் ஈஸ்டர்ன் வாரியர்ஸை தோற்கடித்தே இந்த மகுடம். ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் சாய் பிரணீத் பட்டம் வென்றார். பெண்கள் ஒற்றையர் பிரிவில் தாய் ஷூயிங் பட்டம் வென்றார். சிந்து நல்லெண்ண தூதர் பி வி சிந்து உலக பேட்மிண்டன் பெடரேஷனின் பிரசாரத்தின் நல்லெண்ண தூதராக நியமி நியமிக்கப்பட்டார். ஊக்க மருந்தோ சூதாட்டமோ இல்லாத சிறந்த போட்டிகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதே இந்த பிரசாரத்தின் முக்கிய நோக்கம். சிந்துவுடன் மிஷேல் லீ பிராக்கெட்ல கனடா, ஷெங் she Wei, Huang Qiong பிராக்கெட்ல சீனா, ஜக் ஷெஃபார்டு பிராக்கெட்ல இங்கிலாந்து, வலேஸ்கா மார்க்ஸ் பிப்பலர் பிராக்கெட்ல ஜெர்மனி ஆகியோரும் நல்லெண்ண தூதராக இடம்பெற்றுள்ளார். ஆல் இங்கிலாந்து பேட்மிண்டன் மகுடம். முன்னாள் உலக சாம்பியனான டென்மார்க்கின் Viktor Axelsen All England badminton பட்டம் வென்றார். முதலிடத்திலுள்ள தைவானின் சவுதிங் சென்னை இருபத்தி ஒன்று பதிமூன்று, இருபத்தி ஒன்று பதினான்கு என்ற கணக்கில் தோற்கடித்தார். பெண்கள் பிரிவில் தைவானின் தாய் ஜூ யிங் முதலிடத்திலுள்ள சென் யூக் ஃபெய்யை வென்று ஹாட்ரிக் பட்டம் வென்றார். அத்லெட்டிக்ஸ். போல் வால்ட். போல் வால்டில் உலக சாதனைகள் திருத்தி அர்மாண்ட் டியூப்லண்டிஸ் வரலாறு படைத்தார். அமெரிக்காவில் பிறந்து ஸ்வீடனில் வாழும் இருபது வயது அர்மாண்ட் பிப்ரவரியில் ஒன்பது அன்று போலந்தின் ஆர்லர் கோப்பர் நிக்கஸ் கோப்பையில் ஆறு புள்ளி பதினேழு மீட்டர் உயரம் தாண்டி சாதனை புரிந்தார். ஒரு வாரத்துக்கு பின் கிளாஸ்கோ இன்டோர் மீட்டில் அந்த உயரத்தை மீண்டும் கடந்தார். போலந்தின் அர்மாண்ட் ஆறு புள்ளி பதினேழு மீட்டரிலிருந்து ஒரு சென்டிமீட்டர் அதிகரித்து ஆறு புள்ளி பதினெட்டு மீட்டர் உயரத்தை தாண்டினார். பிரெஞ்சு தடகள வீரர் ரெனோ லவி லேனி லெனியின் ரெனோ லவி லெனியின் சாதனை உயரம் பிராக்கெட் ஆறு புள்ளி பதினாறு இத்துடன் பழங்கதையாகி போனது. உக்ரைன் இதிகாசம் ஜெர்ஜி புபுகா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றில் தொட்ட ஆறு புள்ளி பதினைந்து மீட்டர் உயரத்தை ரெண்டாயிரத்தி பதினான்கில் லவிலெனி திருத்தி எழுதினார்.
அத்லெட்டிக்ஸ் இரண்டு உலக சாதனைகள். ஸ்பெயினில் நடைபெற்ற வலன்சியா உலக சாதனை தின அத்லெட்டிக்ஸில் இரண்டு உலக சாதனைகள் அக்டோபர் இரண்டாம் தேதி நிகழ்த்தப்பட்டன. ஆண்களுக்கான பத்தாயிரம் மீட்டரில் உகாண்டாவின் ஜோஷ்வா செப்டகை இருபத்தி ஆறு நிமிடம் பதினொன்று புள்ளி ரெண்டு வினாடிகள் என்னும் புதிய நேரத்தை தொட்டார். ரெண்டாயிரத்தி ஐந்தில் எத்தியோப்பியாவில் கெனிசா பெக்கெலே நிலை நிறுத்தியிருந்த இருபத்தி ஆறு நிமிடம் பதினேழு புள்ளி ஐம்பத்தி மூன்று வினாடிகள் என்னும் சாதனையை செப்டகை பிராக்கெட்டில் இருபத்தி நான்கு பழங்கதையாக்கினார். பெண்களுக்கான ஐந்தாயிரம் மீட்டரில் எத்தியோப்பியாவின் லிட் லிட்டசென்பெட் கிடி புதிய சாதனை படைத்தார். நேரம் பதினான்கு நிமிடம் ஆறு புள்ளி அறுபத்தி ரெண்டு வினாடிகள். இதன் மூலம் தனது நாட்டை சேர்ந்த ட்ருனேஷ் டிபாபே ரெண்டாயிரத்தி எட்டில் நிறுவிய பதினான்கு நிமிடம் பதினொன்று புள்ளி பதினைந்து வினாடிகள் என்ற சாதனையை கிடி முறியடித்தார். லண்டன் மாரத்தான் தற்போதைய ஒலிம்பிக் வெற்றியாளரும் மாரத்தானில் உலக சாதனையாளருமான கென்யாவில் எலியுட் கிப்சோக் லண்டன் மாரத்தானில் எதிர்பாராத தோல்வியடைந்தார். கிப்சோக்கால் எட்டாவதாகத்தான் ஓட்ட ஓட்டத்தை முடிக்க முடிந்தது. ரெண்டாயிரத்தி பதிமூன்றுக்கு பிறகு முக்கிய மாரத்தான்களில் கிப்சோக்கின் முதல் தோல்வி இது. இறுதிச் சுற்றில் கென்யாவின் வின்சென்ட் கிப் சூம்பாவை ஒரு வினாடி முந்தி எத்தியோப்பியாவின் ஷீர கிட்டாட்டா லண்டனில் பட்டம் வென்றார். நேரம் இரண்டு மணி ஐந்து புள்ளி நாற்பத்தி ஒன்று நிமிடம். வெள்ளி தங்கம் ஆனது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜகார்த்தா ஆசிய விளையாட்டுப் போட்டி போட்டியில் நான்கு இன்ட்டு நானூறு மீட்டர் கலப்பு ரிலேயில் இந்திய அணி பெற்ற வெள்ளி பதக்க தங்கம் அணி அணி பெற்ற வெள்ளி பதக்கம் தங்கமாக மாற்றப்பட்டது. பெண்களுக்கான நானூறு மீட்டர் தடை ஓட்டத்தில் நான்காவதாக வந்த அனுராவனு அனுராகவனுக்கு வெண்கலம் கிடைக்கும். இந்த இரண்டு பிரிவுகளிலும் போட்டியிட்ட பஹ்ரைன் தடகள வீராங்கனை வீராங்கனை கெமி அடெகோய் என்பவர் ஊக்கமருந்து பரிசோதனையில் வெளியேற்றப்பட்டதை அடுத்தே இந்த பதக்க மாற்றம். முகமது அனஸ், எம் ஆர் பூவம்மா, ஆரோக்கிய ராஜீவ், ஹிமாதாஸ் ஆகியோர் ஜகார்த்தாவில் வெள்ளி வென்றிருந்தார் வென்றிருந்தனர். அடெகோய் இடம் பெற்ற பஹ்ரைன் அணி தங்கம் வென்றிருந்தது. அவர்களுடைய அவர்களுக்கு தடை வந்ததோடு பஹ்ரைனுக்கு வழங்கப்பட்ட பதக்கம் திரும்பப் பெறப்பட்டது. கேலோ இந்தியா கேலோ இந்தியா யூத் போட்டியின் மூன்றாம் பதிப்பில் மகாராஷ்டிரம் ஒட்டுமொத்த சாம்பியன் ஆனது. பிராக்கெட்டில் எழுபத்தி எட்டு தங்கம் உட்பட இரநூத்தி ஐம்பத்தி ஆறு பதக்கங்கள். அத்லெட்டிக்ஸும் கேரளம் முதலிடம் பெற்றது.
பிராக்கெட்டில் பத்து தங்கம் ரெண்டு வெள்ளி ஆறு வெண்கலம். ஹரியானா இரண்டாம் இடம். ஒன்பது பத்து பிராக்கெட்டில் ஒன்பது பத்து பத்து தமிழ்நாடு மூன்றாம் இடம் பிராக்கெட்டில் எட்டு பத்து ஏழு. முதல் கேலோ இந்தியா பல்கலைக்கழக போட்டியில் பஞ்சாப் பல்கலைக்கழகம் முதலிடம் பெற்றது. பிராக்கெட்டில் பதினேழு தங்கம் உட்பட ப நாற்பத்தாறு பதக்கங்கள். பூனே சாவித்ரி பல்கலைக்கழகம் இரண்டாம் இடம் பிராக்கெட்டில் பதினேழு தங்கம் உட்பட முப்பத்தி ஏழு பதக்கங்கள் பெற்றது. Cycling Tour de France cycling ஓட்ட போட்டியின் விம்பிள்டன் என்று அழைக்கப்படும் டூர் த பிரான்ஸ் போட்டியில் ஸ்லோவேனி ஸ்லோவேனியாவின் டாடே போகச்சர் வெற்றி பெற்றார். சாம்பியன்ஷிப் வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்குக்கு பிறகு வெற்றி பெறும் வயது குறி குறைந்த வீரர் டாடே பிராக்கெட்டில் இருபத்தி ரெண்டு வயது. மூன்று வாரங்கள் நீண்டு நின்ற சாம்பியன்ஷிப்பில் அதுவரை முன்னணியில் இருந்த பிரிமோஸ் ரோக்லிச் என்பவரை வென்று இந்த இளம் வீரர் பட்டம் வென்றார். கிரிக்கெட் டி டுவெண்டி பெண்கள் உலகக்கோப்பை இந்தியாவை ஏமாற்றத்தில் ஆழ்த்தி டி டுவெண்டி உலகக்கோப்பையின் ஏழாம் பதிப்பை ஆஸ்திரேலியா வென்றது. ஆஸ்திரேலியாவில் நடைபெற்ற டூர்னமெண்டில் மொத்தம் பத்து அணிகள் பங்கெடுத்தன. இறுதிப் போட்டியில் இந்தியாவுக்கு எதிராக எண்பத்தி ஐந்து ரன்களில் ஆஸ்திரேலியா இருபது ஓவரில் நான்குக்கு நூற்றி எண்பத்தி நான்கு ரன்கள் இந்தியா பத்தொன்பது புள்ளி ஒன்பது ஓவரில் தொண்ணூற்றி ஒன்பது ரன்களில் வெளியேற்றப்பட்டது. இது ஆஸ்திரேலியாவின் ஐந்தாம் டி டுவெண்டி உலக கிரீடம். இறுதிச் சுற்றுக்கு இந்தியா வருவது இதுவே முதல் முறை. ஒருநாள் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிகளில் ஆடும் மிக குறைந்த வயது கொண்டவர் என்ற சிறப்பு பெற்றார் இந்தியாவின் ஷெஃபாலி வர்மா. பிராக்கெட்டில் பதினாறு வயது நாற்பது தினங்கள். வங்கப்புலிகள் அண்டர் பத்தொன்பது உலகக்கோப்பை கிரிக்கெட் மகுடம் சூட்டிய சூட்டி சூடியது வங்காளதேசம். ஒரு உலகக்கோப்பை ஒரு உலகக்கோப்பைக்காக பல வருடங்கள் காத்திருந்த வங்காளதேசத்துக்கு தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்ற பதிமூன்றாம் டோர்னமெண்ட் உற்சாகமூட்டியது. போட்செஃப்ஸ்ட்ரூமில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் இந்தியாவை மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் தோற்கடித்து வங்காளதேசம் மகுடம் சூடியது. ஸ்கோர் இந்தியா நாற்பத்தி ஏழு புள்ளி இரண்டு ஓவர்களில் நூற்றி எழுபத்தி ஏழு ரன்களில் வெளியேற்றம். வங்காளதேசம் நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று ஓவரில் ஏழு விக்கெட் நூற்றி எழுபது ரன்கள். ஆட்டத்தின் இறுதி ஓவர்களில் மழை பெய்ததை அடுத்து வங்காளதேசத்தின் வெற்றி இலக்கு நாற்பத்தி ஆறு ஓவர்களில் நூற்றி எழுபது ரன்கள் என்று குறைக்கப்பட்டது. ரஞ்சி டிராபி சௌராஷ்டிராவுக்கு முதல் மகுடம். ரஞ்சி டிராபியில் சௌராஷ்டிரா அணிக்கு கன்னி வெற்றி. வங்காளத்துக்கு எதிராக தான் எதிராக ராஜ் வங்காளத்துக்கு எதிராக ராஜ்கோட்டில் நடைபெற்ற வங்காளத்துக்கு எதிராக ராஜ்கோட்டில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் ஒன்றாம் இன்னிங்ஸ் லீட் வழியாகவே வெற்றியாளர் முடிவு செய்யப்பட்டார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இறுதிப் போட்டியில் விதர்பாவுடன் தோற்ற சௌராஷ்டிரா அணிக்கு இது ஒரு உற்சாக வெற்றி. ரஞ்சியில் பன்னெண்டாயிரம் ரன்கள் பெறும் முதல் வீரர் என்னும் சாதனை புரிந்தார் வசீம் ஜாஃபர் பிராக்கெட்டில் விதர்பா அணி. எனவே இத்துடன் இந்த பகுதி நிறைவு பெற்றது. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை மற்றொரு பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து.